கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள கேஜிஐஎஸ்எல் பொறியியல் கல்லூரி த்ரெளட்ஒர்க்ஸ் நிறுவனம் இணைந்து வாகன எந்திரங்களின் அதிநவீன ஆராய்ச்சிக்கான மொபிலிட்டி மையத்தை உருவாக்கியது. அதிநவீன தொழில்நுட்பம் மற்றும் புதுமையான மென்பொருள் கண்டுபிடிப்புகளின் முன்னோடி நிறுவனமான த்ரெளட்ஒர்க்ஸ் நிறுவனம் மாணவர்களின் திறனை ஊக்குவிக்கும் வகையில் கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள கேஜிஐஎஸ்எல் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியுடன் இணைந்து வாகன எந்திரங்களின் அதிநவீன ஆராய்ச்சிக்கான மொபிலிட்டி மையத்தை உருவாக்க புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை இன்று மேற்கொண்டது. இந்த நிகழ்ச்சியில் கேஜி நிறுவனத்தின் நிர்வாக அறங்காவலர் அசோக் பக்தவச்சலம் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு தானியங்கி வாகனம், எதிர்காலத்தின் தீர்வுகள் மற்றும் மென்பொருள் வரையறுக்கப்பட்ட தொழில்நுட்பம் குறித்து மாணவர்கள் மத்தியில் எடுத்துரைத்தார். இதனைத் தொடர்ந்து இதில் புதுமை கண்டுபிடிப்புகளாக தானியங்கி மின்சார வாகனத்தின் செயல்பாடுகளை துவக்கி வைத்து அதனை பார்வையிட்டார். இந்த நிகழ்வில் கேஜிஐஎஸ்எல் இனோவேஷன் இயக்குநர் நவ்னீத் மலிங்கன், த்ரெளட்ஒர்க்ஸ் நிறுவனத்தின் சார்பாக விவேக் பூவலிங்கம் மற்றும் மாணவ மாணவியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
கோயம்புத்தூர் வந்து ஆல்ரெடி ஆட்டோமோட்டிவ்க்கு ரொம்ப வெல் நோன் ஏரியா. நிறையா ப்ரொடக்ஷன் நடந்துகிட்ருக்கு. ஆட்டோமோட்டிவோட ஃப்யூச்சர் வந்து சாஃப்ட்வேராக இருக்க போகுது. கைட் சார் வந்து ரொம்ப ப்ரூடெண்ட்டாக சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங்கோட பவர்ஸாக மாற்றிட்டு வராரு. அதனால் தாட் ஒர்க்ஸும் கைட்டும் சேர்ந்து எப்படி ஃப்யூச்சரில் சாஃப்ட்வேர் காரில் இம்பேக்ட் பண்ணும், அந்த டெக்னாலஜிஸில் எப்படி ஸ்டூடெண்ட்ஸை ட்ரெயின் பண்ணலாம், எப்படி அவங்கள வந்து ப்ராப்ளம் சால்வர்ஸாக மாற்றலாம், எப்படி அவங்கள ஆண்டர்பிரனர்ஸாக மாற்றலாம் அப்படின்றது தான் வந்து இந்த ஃப்யூச்சர் மொபிலிட்டி டெக்னாலஜி சென்டருடைய கோலாக இருக்க போகுது.